சொன்ன மாதிரி. ஆனா படிச்ச பள்ளியோட பேர் என்னோட பேரா இருக்கணும், அதான் என்னோட அடையாளமா அப்படின்னு நினைக்கிற ஜெனரேஷன் இன்னைக்கு மூன்றாம் பாலினம் வளர்ந்துருக்கு அப்படின்னா she is the one of the role model. So I invite Tatlika Mutheeswaran, please seated. Thank you.
வாங்க, வணக்கம். உங்களுடைய பேரை நான் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. நான் ஃபவுண்ட் it difficult.
தட்லிகா முத்தீஸ்வரன்.
தத்லிகா.
தட்லிகா, கா இல்ல, தா.
தத்லிகா. தத்லிகா.
ஆமா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இட்லி சொல்லுங்க.
ஆ?
இட்லி.
இட்லி.
அந்த ஈக்கு பதிலா டா போட்டுட்டீங்கன்னா டட்லி.
Oh, okay, <laughs> that is very nice feature. நல்லா தெரியுது. ஓகே, இப்போ அடுத்தது வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறது வந்து நம்ம உங்கள் பேர் காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பெரி. ஆக்சுவலி வந்துட்டு பெரி அப்படின்ற மீனிங் என்னன்னா மேம், பெர்ஷியன் லாங்குவேஜில் சூப்பர் ஹியூமன் பீயிங் அப்படின்றது மீனிங். That means Peri means. என்னுடைய ஸ்டோரியை நான் வெரி ஷார்ட்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் 2 மினிட்ஸ், வெரி ஷார்ட்டாக வந்துட்டு. என்னுடைய சொந்த ஊர் வந்துட்டு மதுரை. வந்துட்டு நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரையிலேருந்து தான் பிறந்து வளர்ந்தேன். வந்துட்டு இங்கே எல்லாரும் சொல்கிறாங்க நான் 5 வயசுலேயே தெரிஞ்சுட்டேன், 6 வயசுலேயே நான் திருநங்கையாக தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கு அந்த மாதிரி நான் ஃபீல் ஆகலை. எனக்கு 14 15 வயசு ஆகும்போது தான் வந்துட்டு something I feel different from others. எனக்கு ஒரு பையனை பார்க்கும்போது தான் ஒரு ஃபீல் வந்துச்சு, ஒரு பொண்ணை பார்க்கும்போது எந்த ஒரு ஃபீலுமே வரலை வந்துட்டு. ஸோ என்னுடைய அப்பா வந்துட்டு 5 வயசுலேயே தவறிட்டார். ரோடு ஆக்சிடெண்ட்டில் அப்பா இறந்துட்டாங்க. வந்துட்டு அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. எல்லாரும் பொதுவாக சொல்லுவாங்க education is the most powerful weapon அப்படின்னு சொல்லுவாங்க வந்துட்டு. பட் ஆனால் அது வந்துட்டு நான் மற்றவங்க எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியாது. பட் ஆனால் அதை நான் வந்துட்டு ரொம்ப ரிலீஜியஸாக ஃபாலோ பண்ணேன். வந்துட்டு 12th வரைக்கும் வந்துட்டு தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் 12th முடித்தேன். 12th முடிச்சுட்டு நான் 17 வயசில் வந்துட்டு நான் சென்னைக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தேன். 2009 டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு மதுரையில் வந்தேன். வந்து அதுக்கப்புறம் இந்த டைப்ரைட்டிங் முடிச்சுட்டு நான் சென்னைக்கு வரும்போது வந்துட்டு நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் கவுன்சிலிங் போகும்போது என் கூட என் வீட்டில் யாருமே வரல. ஏன்னா நான் இந்த மாதிரின்றது அவங்களுக்கு அப்போவே தெரியும். வந்துட்டு 14 15 வயசுலேயே ஊரில் ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. வந்துட்டு ஆஸ் யூஷுவல் எல்லா ட்ரான்ஸும் ஃபேஸ் பண்ணுற அதே the same problem எனக்கும் நானும் ஃபேஸ் பண்ணேன் வந்துட்டு. ஸோ அதனால் நான் அப்போவே டிசைட் பண்ணிவிட்டு அந்த ஊரில் நான் வில்லேஜில் நான் இருக்கக்கூடாது வந்துட்டு. 17 வயசில் நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். நான் வந்து ஆக்சுவலி நான் ட்ரான்ஸ் கம்யூனிட்டி பீப்புள் கூட, கம்யூனிட்டி பீப்புள் கூட நான் யார் கூடயும் நான் பேசினதும் கிடையாது. அவ்வளோவா இன்ட்ராக்டும் நான் பண்ணதில்லை. நான் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டடாக இருந்ததுனால வந்துட்டு நான் யார் கூடயுமே பேசினதில்லை அவ்வளோவா வந்துட்டு. ஸோ நான் ஆவடியில் வந்துட்டு ரூம் எடுத்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் நானே போய் தனியாக போய் அட்டன் பண்ணேன் வந்துட்டு.
உங்களுக்கு ஃபினான்ஷியலாக யார் support பண்ணாங்க?
No one supported me. நான் வந்துட்டு 12 இந்த I went.
So how did you stay in Avadi? Ah.
So நான் 12th முடிச்சுட்டு நான் ஆவடியில் ஸ்டே பண்ணிவிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் போனேன். நானே அட்மிஷன் போட்டேன். வந்துட்டு பிடெக் பயோடெக்னாலஜி வேல்டெக் காலேஜில் ஜாயின் பண்ணேன். வந்துட்டு அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ரூம் வந்துட்டு ஆவடியில் எடுத்தேன். வந்துட்டு ரூம் எடுத்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு டிடிபி சென்டரில் நான் போய் சொன்னேன், நான் இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ் பர்சன் வந்துட்டு நான் இந்த மாதிரி டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன், டைப்பிங் நான் ஹையர் நல்ல ஸ்பீடாக பண்ணுவேன்னு சொன்னேன். அவர் வந்துட்டு 1650 என்னுடைய ஃபஸ்ட்டு சேலரி 2011இல் அவர் கொடுத்தாரு வந்துட்டு. ஸோ அந்த சேலரியை வச்சுட்டு நான் வந்துட்டு காலையில் 8 to 4 எனக்கு இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன். நான் 4 காலேஜ் முடிப்பேன். திரும்ப நான் அவருடைய ஆஃபீஸில் போயிட்டு அந்த டிடிபி சென்டரில் 6 to 10 5 hour work பண்ணுவேன். 1200 ரூபா சம்பளம் தருவார். அதில் 850 ரூபா வாடகை கொடுத்துருவேன். மீதி 800 ரூபாய் வச்சு என்னுடைய சாப்பாடு எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். வந்துட்டு என்னுடைய I want to become a scientist. நான் வந்துட்டு ஒரு பயோடெக் ஃபீல்டில் I want to become a ரிசர்ச்சராக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் நான் வந்துட்டு it never turned out, அது நடக்கவே இல்லை. வந்துட்டு 2011 to 15 வந்துட்டு பிடெக் பயோடெக்னாலஜி முடித்தேன். வந்துட்டு இந்த mean time I wrote GATE exam also. வந்துட்டு கேட் குவாலிஃபை ஆனேன். வந்துட்டு இன்டகிரேட்டட் பிஹெச்டிக்கு ஆக்சுவலி அட்மிஷன் கிடச்சிச்சு. அப்போ நான் எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இந்த மாதிரி நான் கேட்டுன்னு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்களுக்கு வந்துட்டு அப்படின்னா என்னன்னே தெரியல. ஏன்னா அவங்க எல்லாருமே இல்லை படிக்காதவங்களா இருக்காங்க வந்துட்டு. அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு அவங்க நீ அதெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல, நீ வந்துட்டு வேலைக்கு போ, ஏதோ ஒரு வேலைக்கு போ, வந்துட்டு மாதம் 10,000மோ 15,000மோ வந்துட்டு வீட்டுக்கு கொடு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்துட்டு அது ரொம்ப ஒரு, நான் என்ன இந்த ஹமாம் ஷோ பிள்ளைலாம் வருவாங்களா அம்மா, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்களா, இவங்க என்னடானா வந்துட்டு இல்லை அது யூஸ்வலாக இருக்கிறதா. பட் ஆனால் வந்துட்டு எனக்கு அது ஒரு 18 19 வயசுல எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அவங்களாம் அந்த மாதிரி இருக்காங்க, நம்மளுக்கு ஏன் வந்து சொன்ன இந்த மாதிரி இது பண்ண படிக்க விட மாட்டாங்களே, I want to become ஒரு நல்லா படித்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னுடைய அந்த 4 இயர் கிராஜுவேஷனை நான் முடித்தேன். ஸ்டடீஸை நான் கைவிடவே இல்லை. வந்துட்டு லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும்னு சொல்லுவாங்க. நான் இதை மோஸ்ட்லி நான் எங்கேயுமே டிஸ்க்ளோஸ் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் இங்கே டிஸ்க்ளோஸ் பண்ணுறேன். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தெரியும். இன் 2015 வந்துட்டு நான் கிராஜுவேஷன் முடிச்சோடனே வந்துட்டு நான் கேட் எக்ஸாமும் கிளியர் பண்ணேன். எங்கள் வீட்டில் நீ வேலைக்கு போகணும்னு சொல்ல ஒட்டியும் ஃபினான்ஷியல் ஹார்ட்ஷிப்ஸ்னால வந்துட்டு நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன் வந்துட்டு நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. லைஃப்பில் எல்லாருக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட், என்னுடைய டேர்னிங் பாயிண்ட் அதுதான். வந்துட்டு நான் வந்துட்டு அப்ராட் போகிறேன். ஆக்சுவலி வந்துட்டு நான் ஆன்லைனில் பார்க்குறேன், எனக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு மலேசியாவில் கூப்பிடுறாங்க. வந்துட்டு நான் மலேசியா போகிறேன். வந்துட்டு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் ஒரு டிரான்ஸ் பர்சன் என்னை பார்த்துட்டு அவங்க தி ஐடென்டிஃபைட் தெரிஞ்சதுக்கப்புறம் என்னை வந்துட்டு 20,000 மலேசியன் ரிங்கெட்டுக்கு வந்துட்டு ஸ்கூடாயில் வந்துட்டு விற்றுட்டாங்க. ப்ராஸ்டியூஷன் பண்ணுற இடத்துல என்னை விற்றுட்டு போயிட்டாங்க. வந்துட்டு என்ன அந்த பர்சன்ஸ் வந்துட்டு நியர்லி 43 டேஸ் வந்துட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. வந்துட்டு அங்கேருந்து நான் தப்பிச்சு வர்றதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் வந்துட்டு. பட் என்னால் அங்கேருந்து தப்பிக்க முடியல. ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்துட்டு நான் டச் ஃபோனே யூஸ் பண்ணுறேன் என் லைஃப்பில் வந்துட்டு. அதுக்கு முன்னாடி நோக்கியா 1100 அந்த ஃபோன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வந்து 2015இல் மே 7 நான் மலேசியா போகிறேன். 43 டேஸ் என்னை அங்கே அடைச்சி வச்சுருக்காங்க. எனக்கு எப்படி தப்பிச்சு வரணும்னு தெரியல வந்துட்டு. ஸோ அவங்க அங்கேருந்து வந்துட்டு என்ன மலேசியா டு சிங்கப்பூர் அந்த ஸ்கூடாயில் வந்துட்டு கிராஸ் பார்டர் பண்ணும்போது வந்துட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது மூவிங் காரில் நான் சொல்கிறேன், ஈவன் நீங்கள் எல்லாரும் இதை வந்து ட்ரமாட்டிக்காக நினைக்கலாம், but it happen with me வந்துட்டு ரியலாக நடந்துச்சு. இது நோ ஒன் we believe.
நான் சொல்கிறேன், என்னை வந்துட்டு விட்டுருங்க, நான் படிச்சிருக்கேன், நான் என் ஊருக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை, உன்னால் விட முடியாது, உன்னை அந்த பர்சன் வந்துட்டு என்னை வந்துட்டு 20,000 மலேசியன் ரிங்கெட்டுக்கு சேல் பண்ணிட்டு போயிட்டாங்க, உன்னை விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க வந்துட்டு. நான் அப்போ ஒரு முடிவு எடுத்தேன், இவங்க கூட உயிரோடு இருக்கிறத ஒன்றாலும் நான் செத்தே போயிடுறேன்னு சொல்லிட்டு மூவிங் காரில் வந்துட்டு டோரை ஓப்பன் பண்ணி குதிச்சிட்டேன் கார்லேருந்து வந்துட்டு. உடம்பு ஃபுல்லாக ரத்தம் வந்துட்டு எனக்கு என்ன பண்ணனே தெரியல. Literally I had no idea அந்த டைமில் என்ன பண்ணணும்னு தெரியல வந்துட்டு. அப்போ நான் அங்கேருந்து தப்பிக்கிறேன். அவன் என்னை திரும்ப துரத்துறதுக்கு ட்ரை பண்ணுறான். என்னுடைய மொபைல் கார்டு, சிம் எல்லாமே நான் கழட்டி தனியாக வச்சுட்டேன். வச்சுட்டு திரும்ப அங்கேருந்து வந்துட்டு நான் திரும்ப கோலாலம்பூர் ஏர்போர்ட் ஒரு 6 ஹவர் ஜேர்னி வந்துட்டு வந்து நான் கார்கோவில் அங்கே உட்காந்துட்டு என்னோட உடம்புல இருந்த ரத்தம் எல்லாமே அங்கே உள்ள ஒரு மலேசியன் தமிழ் லோக்கல் நியூஸ் பேப்பர் வாங்கி கார்கோக்குள்ளே உட்காந்து உடம்புல ரத்தத்தெல்லாம் தொடச்சிட்டு வந்துட்டு திரும்ப ஃப்ளைட் டிக்கெட் போய் ஏர் ஏஷியாவில் கேட்குறேன், 23,000 அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட பணம் சுத்தமாக கிடையாது வந்துட்டு திரும்ப சென்னை வர்றதுக்கு. அப்போ இங்கேருந்து எனக்கு கூட மலேசியா போகும்போது இந்த பக்கத்தில் சீட்டில் பக்கத்தில் உட்காந்துருந்தார் என்ன சொல்கிறாங்க வந்துட்டு, நீ ஏதாச்சும் ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு நீ ஃபோன் பண்ணு வந்துட்டு, ஏதாவது ப்ராப்ளம் if you are facing அப்படின்னா. அந்த அவர் வந்து பார் டெண்டர் அங்கே மலேசியாவில் ஒர்க் பண்ணாருன்னு நினைக்கிறேன் வந்துட்டு. அவர் நம்பர் கொடு. அப்புறம் நைட்டு 2:15க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஆனால் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா எனக்கு என்ன பண்ணனே தெரியல. அவர் சொல்கிறாரு, நீ செந்தூர், எல்லாரும் முருகன் டெம்பிள் பார்த்துருக்கோம் மலேசியாவில், நீ அங்கே செந்தூர் வந்துரு வந்துட்டு அங்கே வந்துட்டு நம்ம தமிழ் பசங்க தான் எல்லாரும் இருக்கோம் வந்துட்டு உனக்கு வந்துட்டு முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி நான் I'm trans person அப்படின்னு சொல்லிட்டு, நோ ப்ராப்ளம் வந்துட்டு நீ வா, நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு முகம் தெரியாத அந்த மலேசிய நம்ம தமிழ் பசங்க தான் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் அங்கே போய் இருந்தேன். ஈவன் நான் வேலை தேடினேன் வந்துட்டு, வேலையும் இந்த மீன் டைம் எனக்கு கிடைச்சிச்சு. பட் ஆனால் வந்துட்டு எனக்கு ஒரு ரொம்ப ட்ராமா ஆயிடுச்சு எனக்கு அந்த இது வந்துட்டு. இந்த மாதிரி லைஃப்பில் வந்துட்டு அதை எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. நம்ம ஒன்று நினச்சி போனோம் வந்துட்டு, ஆனால் வேற ஒன்று லைஃப்பில் நடக்கவிட்டு என்னால் ஐ குடன்ட் டைஜஸ்ட் அதை வந்துட்டு. அப்புறம் அந்த அண்ணன்ட்ட சொல்லி, இல்லை நான் ஊருக்கே திரும்ப போயிடுறேன் வந்துட்டு, நான் குப்பல்னா கூட வந்துட்டு என் ஊரில் போய் 5000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப ரிட்டர்ன் பேக் டு சென்னை வந்தேன். வந்து நியர்லி ஒரு 6 மந்த்ஸ் வந்துட்டு ரூமை விட்டு நான் வெளியில் வரவே இல்லை ஆவடியில். அப்போ என்னுடைய ரூமில் இருந்த பக்கத்தில் இருந்த 2 பசங்க சொன்னாங்க வந்துட்டு, இல்லை நீ இப்படி எவ்வளோ நாள் தான் இருப்ப வந்துட்டு, you just come out வந்துட்டு மூவ் ஆன் பண்ணு, லைஃப்பில் எல்லாருமே மூவ் ஆன் பண்ணுவாங்க, நீயும் மூவ் ஆன் பண்ணி வந்துரு அப்படின்னு சொன்னாங்க வந்து. It happen in 2015, 10 years back நடக்குது இது. எக்ஸாக்டாக இதே டைமில் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நானே என்ன நான் வெளியில் வந்தேன் வந்துட்டு ஹார்மோன்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன் வந்துட்டு எல்லாமே. Actually I used to read lot of research article based on எல்லாரும் நீங்கள் யார் யாருக்கு நான் வந்துட்டு என்ன நானே ஆக்சுவலி மில்லா சொன்னாங்க வந்துட்டு செல்ஃபாக மெடிகேட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. The same mistake which was I also did. 3 years hormones வந்துட்டு நானே ஈவன் எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டை போய் கேட்க கூட மாட்டேன் வந்துட்டு. நம்மளே நம்ம பயோடெக் படிச்சிருப்போம், நம்ம ஃபார்மகாலஜி பேப்பர்லாம் படிச்சிருப்போம், I know what என்ன நடக்கும்னு தெரியும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னுடைய ப்ராசஸ் எல்லாமே பண்ணேன். டபிள்யூ பார்த்து கைட்லைன்ஸ் படித்தேன் வந்துட்டு லிட்டரலி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணேன் வந்துட்டு. நான் மற்றவங்க பண்ணுற மாதிரி எடுத்தோன்னே சர்ஜரிக்கு நான் போவே இல்லை வந்துட்டு. ஹார்மோன்ஸ் எடுத்தேன், சைக்காட்ரிக் ஒப்பீனியன் வாங்கிட்டு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணேன் வந்துட்டு. 2017ல் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே நான் அப்ராட்லேருந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு ஒரு டிசிஷன் எடுத்தேன். நான் வேலைக்குன்னு போனால் கவர்மெண்ட்டில் தான் வேலைக்கு போகணும், குப்பைனா கூட பரவாயில்ல வந்துட்டு, இல்லை மாடு மேய்ச்சாலும் நான் கவர்மெண்ட்டில் தான் மேய்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். வந்துட்டு 2017 இங்கே சென்னை மருத்துவக் கல்லூரியில் வந்துட்டு ஆன்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டாஃபாக ஜாயின் பண்ணேன் மேம். வந்துட்டு அப்போ என்னுடைய சேலரி வந்துட்டு 15,750, அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு சேலரி அங்கே வாங்கும்போது. 2017 அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு I used to do daily Avadi to Central nearly 6.5 year வந்துட்டு 2017லேருந்து 2023 வரைக்கும் வந்துட்டு டெய்லி காலையில் தூங்கி எந்திரிப்பேன். வந்துட்டு தூங்கி எந்திரிச்சுன்னு ஒரு 2 hour படிப்பேன். ட்ரெயினில் வரும்போது படிப்பேன். வந்துட்டு வருவேன், 8 hour இங்கே ஹாஸ்பிட்டலில் இருப்பேன். ஹாஸ்பிட்டலில் எல்லா ஒர்க்குமே பண்ணுவேன். டைப்பிங் எல்லா டிஸ்சார்ஜ் சம்மரி எல்லாமே டைப் பண்ணி போட்டு திரும்ப வீட்டுக்கு போவேன். போனோடனே வந்துட்டு புக் எடுப்பேன், சாப்பாடு எனக்கு தெரிஞ்சதை செஞ்சு வச்சுட்டு படிக்க ஆரம்பிப்பேன். நைட்டு டில் 1-2 o'clock வரைக்கும் வந்துட்டு படிச்சுட்டு இருப்பேன். படிப்பு ஒன்று தான் கை கொடுக்கும். அதை நான் விடவே இல்லை. I used to write like hell. எவ்வளோ எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கேன். SSC, RRB, RBI grade B, SEBI grade, எல்லா எக்ஸாமும் எழுதுவேன். ஒரு கிராஜுவேஷன் டிகிரிக்கு என்னென்ன எக்ஸாம் ஒரு பர்சன் எழுத முடியுமோ, மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் வேலைக்கு போவேன். சாட்டர்டே சண்டே ஆச்சுன்னா, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்துட்டு சண்டேஸ் மட்டும்தான் நடக்கும்ன்றது வந்து அந்த ஒரு நாளும் எனக்கு ஓய்வு கிடையாது. அந்த சண்டேவும் உட்காந்து இப்போ எல்லா எக்ஸாமுமே எழுதுவேன். வந்துட்டு எல்லா எக்ஸாமும் எழுதுனேன் வந்து. ஆனால் எழுதும் போதே அப்போ நான் முடிவு பண்ணேன், எந்த எக்ஸாம் எழுதுனா வந்து நான் ட்ரான்ஸாக தான் வந்துட்டு என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற விரும்புகிறேன். வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க வந்துட்டு நீ இப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் லேட்டர் you can change அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நான் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் வந்துட்டு இதுதான் நான், எனக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் பேசுங்க, கஷ்டம்னா என்ன பண்ணு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க வந்துட்டு நீ பாரு வந்து கண்டிப்பாக வந்துட்டு தாம்பரத்தில் இங்கே வந்துட்டு ஸ்டேஷனில் வந்துட்டு கை தட்டிட்டு காசு வாங்கிட்டு வரப்போற, இதுதான் நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கொலீக்ஸ், காலேஜில் படிக்கிற பசங்க எல்லாருமே என்னை எவ்வளோக்கு எவ்வளோ புள்ளி பண்ண முடியுமோ புள்ளி பண்ணாங்க. பட் அதெல்லாம் நான் வந்துட்டு விடவே இல்லை. வந்துட்டு அவங்க சொன்னதெல்லாம் வந்துட்டு நீ அவங்களாம் அப்படி சொன்னதுனால தான் இந்த மாதிரி ஸ்டேஜுக்கே வந்திருக்கேன் வந்துட்டு. இல்லைன்னா அவங்களாம் அப்படி சொல்லணும்னு வந்திருக்க முடியாது. வந்துட்டு 2019 என்னுடைய அம்மாவும் இறந்துட்டாங்க. ஒரு பேரண்ட் இல்லாமல் எவ்வளோ அம்மா அப்பவும் ஊருக்கு போனேன், மதுரைக்கு போனேன். அப்போ முடிவு பண்ணேன் வந்துட்டு. அதுக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அப்புறம் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. ஏன்னா அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை வந்துட்டு சொந்தக்காரங்களாம் வந்துட்டு என்கிட்ட பேசவே கிடையாது, யாருமே பேசலை. அப்போது வந்துட்டு நான் அப்படி ஒரு பர்சன் எக்ஸிஸ்டாக இருக்கேன்னு கூட அவங்களுக்கு வந்துட்டு ஞாபகமே இருந்திருக்காது வந்துட்டு. அப்போ நான் முடிவு பண்ணேன். அம்மாவுக்கு போனேன், 7 நாள் இருந்தேன், மொட்டை எடுத்தாங்க எனக்கு. நான் எல்லா காரியமும் பண்ணி முடித்தேன் வந்துட்டு. நான் திரும்ப அந்த ஊருக்குள்ளே போகும்போது கவர்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு தான் நான் திரும்ப நான் போகணும் அப்படின்ற ஒரு டிசிஷனில் இருந்தேன் வந்துட்டு. 2019 போய் எல்லா காரியமும் முடிச்சுட்டு திரும்ப சென்னைக்கு வந்தேன். ரொம்ப விகரசாக வந்துட்டு படிக்க ஆரம்பித்தேன் வந்துட்டு. எல்லா எக்ஸாமும் எழுதுனேன் வந்துட்டு. FCI grade எழுதுனேன் வந்துட்டு. இங்கேருந்து மும்பைக்கெலாம் போயிருக்கேன். போய் எக்ஸாம் எழுதி ஒரு வடாப்பாவை தின்ட்டு ஒரு 2 நாள் தூங்காமலாம் இருந்து எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கேன். எஸ்எஸ்சி எக்ஸாமில் ஏன்னா எக்ஸாம் ஹால் சென்டர் அங்கே போட்டுருவாங்க திடீர்னு. ஸோ 18, 19லாம் ரொம்ப கஷ்டம் மேனேஜ் பண்ணுறது வந்துட்டு. ஆனால் நான் விடலை வந்துட்டு. நம்மளால முடியும், இந்த சொசைட்டி என்னை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ என்ன 9 சொல்லு, பொட்டாளி, நீ என்ன வேணாலும் என்ன சொல்லிக்கோ வந்துட்டு, I don't mind, I don't want to, I don't care about அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தேன். எஃப்எஸ்எஸ்ஐயில் வந்துட்டு இந்த மீன் டைம் வந்துட்டு 21ல் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு வந்துட்டு. டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு எக்ஸாம் எழுதுனேன், ப்ரிலிம்ஸ் குவாலிஃபை ஆனேன் வந்துட்டு. இந்த மீன் டைம் மெயின்ஸும் குவாலிஃபை ஆனேன் வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணேன். வந்து ரிசல்ட்டும் நல்லபடி தான் வந்துச்சு. வந்து ஃபைனலி கிளியர் பண்ணேன். டெல்லி போனேன். வந்துட்டு டெக்னிக்கல் ஆஃபீஸராக ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் டெல்லியில் ஜாயின் பண்ணேன். வந்து 2023ல 4th October join பண்ணேன். வந்துட்டு அப்போ நான் அவங்க உள்ள I mean IRS officer, revenue service ஆஃபீஸர்கிட்ட ஒரே ரிக்வஸ்ட் வச்சேன். வந்துட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு என் லைஃப்பில் வந்திருக்கேன். நீங்கள் கேட்டீங்க மேம், வந்துட்டு எல்லாரும் எப்பப்போ சர்ஜரி பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்க. நான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, நான் ஒரு டிசிஷன் எடுத்திருந்தேன். என்னைக்கு நான் அரசு கவர்மெண்ட்டில் வேலைக்கு வாங்கி ஒரு ஆஃபீஸர் ஆகிறேனோ அன்னைக்கு தான் நான் சர்ஜரி பண்ணணுன்னு இருந்தேன். வந்துட்டு ரிசல்ட் வந்து மூணாவது நாள் தான் நான் சர்ஜரி பண்ணேன். அது வரைக்கும் நான் சர்ஜரி பண்ணலை. டில் the time வந்துட்டு ஹார்மோன்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். 4 இயர்ஸ் நியர்லி ஹார்மோன்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணி நல்லபடியாக ஜாயின் பண்ணி திரும்ப அங்கே உங்கள்கிட்ட கேட்டேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், தயவுசெய்து எனக்கு சென்னை போஸ்டிங் கொடுங்க, நார்த் இந்தியாவில் கொடுத்துறாதீங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது, தயவுசெய்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். வந்துட்டு அவங்க சொன்ன நெக்ஸ்ட் டே ஈவினிங் 6:30க்கு ஆர்டர் கொடுத்தாங்க. Peri technical officer national food laboratory சென்னைன்னு சொன்னாங்க. இப்போ நான் கரண்ட்டாக வந்துட்டு நேஷனல் ஃபுட் லேபரேட்டரியில் டெக்னிக்கல் ஆஃபீஸராக போஸ்டிங்கில் இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.